Hi hello my dear friends, இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா வீட்டிலையே எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு, 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. அப்புறம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி போட்டு அதை வணக்கிக்கோங்க. அது நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு 10 முந்திரி சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. நான் வந்து இப்போது தக்காளி நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். நான் ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கிறேன். அதே அளவு சேர்த்துக்கோங்க. நான் டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணல. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதே போல் பக்கத்தில் சுடுதண்ணி நல்லா கொதிக்கும் போது அதில் வந்து பன்னீரை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த மசாலாவை ஒரு ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க நைஸாக. ஒரு கடாய் வச்சு அதில் வந்து பட்டர் 1 ஸ்பூனும் நான் எண்ணெய் 1 ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்ச மசாலாவும் அதோடு சேர்த்து வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அதில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். உங்களுக்கு தகுந்தாப்புல காரம் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அது இல்லாமல் இப்போ வந்து பாலில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து அதையும் நம்ம அதில் ஊற்றிக்கிறோம். கடைசியாக கசூரி மேத்தி போட்டு ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்த பன்னீரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பன்னீர் போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி சூப்பராக சர்வ் பண்ணலாம். சப்பாத்தி, பூரி, ஏங்க நான் இந்த தடவை தோசை கூட ட்ரை பண்ணேங்க, சூப்பராக இருந்தது. நீங்களும் ஹோட்டல் சுவையில் ஒரு பன்னீர் பட்டர் மசாலா வீட்டிலையே செய்யலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.